அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாமா மர்ஹூம் தாஜுதீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஆலிம்கள் என்றாலே ஏதாவது ஒரு பள்ளியில் இமாமாக இருந்து பார்த்திருப்போம். ஒரு சில பள்ளி வாயில்களில் நிர்வாகிகளாக கூட ஆலிம்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் தாஜுதீன் ஹசரத் அவர்களுடைய சாதனைகளில் இதுவும் ஒன்று. தூரநோக்கு சிந்தனை சொல்லப்பட்டது. இந்த பள்ளி உருவாகுவதற்கு முன்னால் இதுவெல்லாம் ஒரு பெரிய காடாக இருந்தது. அதில் ஏதோ ஒரு நபர் ஆரம்ப காலத்தில் ஃப்ளாட் போட்டு விற்பனை செய்தபோது இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு 10-15 நபர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒன்றாக இடம் வாங்கினார்கள். அப்பொழுது எந்த வீடுமே இல்லை, எல்லாமே காடு தான். ஹசரத் அவர்கள் இப்படியும் சொன்னார்களாம், இன்னும் நிறைய பேர் இதெல்லாம் விற்றுருவாங்க, அதனால் பள்ளி வாயிலுக்கென ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று நிறைய முறை சொல்லி இடம் வாங்கப்பட்டு ஹசரத் அவர்களுடைய துவாவினாலே பக்கத்தில் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அதிகமாக பரவினார்கள். இந்த பள்ளி உருவானதற்கு ஹசரத் அவர்கள்தான் முதன்மை காரணம் என்பதாக சொல்லப்பட்டது. இது ஹசரத் அவர்கள் செய்த சாதனைகளிலேயே மிக உயர்ந்த சாதனை இதுவாகத்தான் இருக்க முடியும். ஹசரத் அவர்களுக்காக நாம் எத்தனையோ குரான்களை ஓதுகிறோம், துவாக்களை செய்கிறோம். அதையெல்லாம் தாண்டி கியாமத்து நாள் வரை அவர்களை சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்கிற ஒரே ஒரு செய்தியாக ஹசரத் அவர்கள் இந்த பள்ளியை உருவாக்கியது என்பது ஒரு பெரிய அற்புதமான ஒரு செய்தி என்பதை நாம் நினைவில் கூற வேண்டும். அதன் அடிப்படையில் அவர்களை பற்றி நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றி மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் தலைமை பொறுப்பேற்று நடாத்தி தருவதற்காக வேண்டி வருகை புரிந்திருக்கிற நாமக்கல் மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் அவர்களும், இன்னும் அவரவர்களுடைய இமாமத்து செய்து கொண்டிருக்கிற பணிகளை விட்டுவிட்டு ஹசரத் அவர்களுக்காக வேண்டி நினைவேந்தல் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிற உலமா பெருமக்கள், எருமப்பட்டி அதன் சுற்று வட்டார பள்ளியினுடைய நிர்வாகத்தினர்கள், வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் என அனைவர்களையும் நாமக்கல் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வருக வருக என மனமார்ந்த வரவேற்பையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.